உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜனவரி பதினொன்று திருக்காட்சிக்கு பின் சனி. இன்றைய முதல் வாசகம் நம்பிக்கையோடு மன்றாடுவோம் என்ற முதல் கருத்தோடு, பிறருக்காக பரிந்துரை ஜெபம் செய்வோம் என்ற இரண்டாம் கருத்தோடு, நிறைவாழ்வை இங்கே வாழ்வோம் என்ற மூன்றாம் கருத்தோடு பதிவு செய்கிறது. யோவானின் முதல் மடலின் முறி முடிவுரை இன்றைய வாசகமாய் அமைகிறது. ஐந்து பதிமூன்றில் மடல் முடிந்தாலும் இதையெல்லாம் எழுதினேன் பிற்சேர்க்கையாக பாவிகளுக்காக வேண்டுவது நமது கடன் என்று சொல்லி ஐந்து பதினான்கு பதினேழு தம் முழு மடலையும் நான்கு வசனங்களில் சுருக்கி ஐந்து பதினெட்டு இருபத்தி ஒன்று கூறி முடிக்கிறார். கிறிஸ்துமஸ் காலத்தை முடிக்கும் திரு அவைக்கு ஏற்ற வாசகமாய் இது அமைகிறது. முதல் கருத்தாக நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் போது இறைவன் நமக்கு செவி மடுக்கிறார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்; தேடுங்கள், கண்டடைவீர்கள்; தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். மத்தேயு ஏழு பதினொன்று பதினெட்டு பத்தொன்பது இருபது. சிறப்பாக நமது ஜெபம் அவர் திருவுள்ளத்திற்கு ஏற்றதாய் அமைந்திருந்தால் ஒன்று யோவான் ஐந்து பதினான்கு அவர் கேட்க தவறமாட்டார். எனவே தான் உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக மத்தேயு ஆறு ஒன்பது என்று ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுத்தார். என் தந்தையே, முடிந்தால் இத்துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், எனினும் என் விருப்பப்படி அல்ல உமது விருப்பப்படியே நிகழட்டும் மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது என்று நமக்கு வாழ்ந்து காண்பித்தார். அடுத்து நம் ஜெபம் இயேசுவின் பெயரால் எழுப்பப்படும் போது இறைவன் இறங்கி உதவுகிறார். என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு செய்வேன். யோவான் பதினான்கு பதிமூன்று பதினைந்து பதினாறு இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு என்று உறுதிமொழி கூறுகிறார். எனவே நமது ஜெபங்கள் அனைத்தும் நம்பிக்கையோடு எழுப்பப்பட வேண்டும். இயேசுவின் திருவுளத்திற்கு ஏற்றனவாய் அமைய வேண்டும். இயேசுவின் பெயரால் கேட்கப்பட வேண்டும். நமது ஜெபங்களின் தகுதியை அறிய இவை தகுந்த உரை கற்கள் ஆகும். அடுத்த கருத்தாக பிறருக்காக பரிந்துரை ஜெபம் செய்வோம். நாம் பிறருக்காக ஜெபிப்பது மிக இன்றியமையாதது. நம்மை நமது தேவைகளை மறந்த நிலையிலே பிற துன்பங்களை பிறர் பாவங்களை மனத்திற்கெல்லாம் பிறருக்காக வேண்டும் ஜெபம் உயர்ந்த ஜெபமாகும். நாம் பிறருக்காக ஜெபிப்பது மிக இன்றியமையாதது. நம்மை நமது தேவைகளை மறந்த நிலையிலே பிறர் துன்பங்களை, பிறர் பாவங்களை மனத்திற்கெல்லாம் பிறருக்காக வேண்டும் ஜெபம் உயர்ந்த ஜெபமாகும். இவ்வழியாக நாமும் கிறிஸ்துவின் குருத்துவத்திலே பங்கு பெறுகிறோம். கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசும்படி கடவுளின் திருமுன் நிற்பதற்கு வானகத்திற்குள்ளேயே நுழைந்து விட்டார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி நான்கு. அவரோடு சேர்ந்து நாமும் தூய ஆவியால் தரப்படும் பாவ மன்னிப்பை ஏற்கும் மனநிலை உடையவர்களுக்காக இறுதி சாவை வரையிருக்கும் இறுதி சாவை வருவிக்கும் பாவம் என்பது பரிசுத்த ஆவிக்கு எதிரான பாவமாம். மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு. அதாவது தனக்கு மன்னிப்பு தேவையில்லை, மன்னிப்பென்று ஒன்று இருந்தாலும் தனக்கு மன்னிப்பு கிடைக்காது என்று ஒரு நிலையை பின்பற்றும் கடின இதயமுடையோருக்காக வேண்டுவோம். இன்று உலகம் விரும்புவது இத்தகைய இடையாளர்களையே என்பது விவிலிய மரபு மட்டுமன்றி நடைமுறை தேவையுமாகும். நம்முடைய ஜெபத்திலே பாவிகளுக்கு இடம் இருக்கிறதா? நாம் இடையாளர் வேண்டுபவர் என்ற தகுதியை பெறுவோமா? அடுத்த கருத்தாக நிறைவாழ்வை இங்கே வாழ்வோம். நாம் கடவுளை சார்ந்தவர்கள். ஐந்து பத்தொன்பது. நாம் வாழும் உலகமோ தீமையை சார்ந்திருக்கிறது. எனவே நாம் உலகில் இருப்பதும் உலகை சாராத உலகு உலகுக்கு உலகின் அக்கிரமங்கள் இச்சைகளுக்கு அடிமை அடிமைகளாகிவிடாது கிறிஸ்து போன்ற கடவுளின் பிள்ளைகள் என்ற நிலைக்கேற்றவாறு வாழ்வோம். யோவான் பதினேழு பதினான்கு பதினேழு. இதுவே இவ்வுலகிலேயே நாம் வாழும் முடிவற்ற வாழ்வு, இறை மக்களுக்கு ஏற்ற வாழ்வு. நற்செய்தி யோவான் இயல் மூன்று இறை வாக்கியங்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது முடிய. முதல் கருத்தாக திருமுழுக்கு யோவான் அடக்கமே உருவானவர். இரண்டு, இயேசு வளர தன்னையே தேய்த்து கொண்டார் என்ற கருத்துடன் திருமுழுக்கு யோவான் மக்களுக்கு மட்டுமன்றி இயேசுவுக்கும் திருமுழுக்கு அளித்தார்.
யோவான் யோர்தான் நதியில் யோவானை தவிர வேறு யாரும் திருமுழுக்கு அளிக்கவில்லை. இன்றோ இயேசு தம் சீடர்களுடன் திருமுழுக்கு அளித்து கொண்டிருக்கிறார். குரு பக்தி மிகுந்த யோவானின் சீடர்கள் இதை கண்டு ஆத்திரமடைந்தனர். இவர்களுக்கு யோவான் கூறிய அறிவுரையை இன்றைய நற்செய்தி நவில்கிறது. ஒன்று, திருமுழுக்கு யோவான் அடக்கமே உருவானவர். தான் மெஸ்ஸியா அல்லன் என்று அழுத்தமாக கூறினார். மெஸ்ஸியாவின் மிதியடி வாரை அவிழ்க்க தான் தகுதியற்றவன் என்ற அவர் முன்னிலையில் தன்னை வெறுமையாக எண்ணியவர். யோவான் ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. தன் சீடர்களும் இயேசுவை பின் செல்லும்படி அவரை சுட்டி காட்டியவர். யோவான் ஒன்று முப்பது. இயேசுவின் மீது உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். இத்தகைய உத்தமரிடம் சென்று பக்குவம் பெறாத அவரது சீடர்கள் புகார் செய்தனர். தம் குருவை விட புது போதகரின் புகழ் பரவுவதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆனால் யோவானோ அவர்களை கண்டித்து திருத்துகிறார். இறைப்பணியை போட்டி பொறாமைக்கு இடம் இல்லை என்பதற்கு யோவான் சிறந்த எடுத்துக்காட்டு. இரண்டாம் கருத்தாக, இயேசு வளர தன்னையே தேய்த்து கொண்டார். இறைவனுக்கும் இஸ்ராயல் இனத்திற்கும் உள்ள உறவை மணமக்களின் உறவுக்கு ஒப்பிடுகிறது இறை வாக்கு. கைவிடப்பட்டவர் எனி என்று இனி நீ பெயர் பெற மாட்டாய், பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது, நீ எப்சியா என்று அழைக்கப்படுவாய், அவனில் நான் மகிழ்வுறே மகிழ்வுறுகிறேன் என்பதாகும். உன் நாடு பெயுலா என்று பெயர் வரும், மணமுடித்தவள் என்ற பொருள் பெறும். ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகிறார், உன் நாடு மணவாழ்வு பெறும். இளைஞன் கன்னி பெண்ணை மணப்பது போல உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். எசாயா அறுபத்தி ரெண்டு நான்கு ஐந்து. இந்த அடிப்படையில் தான் கிறிஸ்து என்னும் ஒரே மணவாளருக்கு உங்களை மன ஒப்பந்தத்தில் பிணைத்துள்ளேன். இரண்டு கொரிந்தியர் பதினொன்று இரண்டு என்கிறார் புனித பவுலடியார். தனக்கும் கிறிஸ்துவுக்கும் தனக்கும் இயேசுவுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை தான் மணவாளரின் தோழன் என்ற உவமை வழியாக தெளிவுபடுத்துகிறார் யோவான். திருமணத்தில் மணவாளரின் தோழர் முக்கியமானவர். அவரே திருமண ஏற்பாடு செய்பவர், அழைப்பு அனுப்புபவர், மணமக்களை இணைத்து வைப்பவர். திரு அவைக்கு அன்பு செய்த இயேசுவாகிய மணமகனுக்கு தான் ஒரு தோழராகவும் தொண்டராகவும் பணிபுரிவதை பெரும் பேரென கருதுகிறார் யோவான். மணமகன் மணமகளை அடைந்தவுடன் தோழர் அவர்களை அவர்களிடமிருந்து விடை பெறுகின்றார். இதையே அவர் வளர வேண்டும், நான் தேய வேண்டும் மூன்று முப்பது என்ற வரிகள் காட்டுகின்றன. எனவே யோவான் ஆண்டவரின் வளர்ச்சியிலே அவரது வெற்றியிலே கண்ணும் கருத்துமாய் இருந்தவர். இப்பணியிலே தன்னை அழித்து கொண்டார். இறையரசு பணியிலே ஈடுபட்டுள்ள அனைவருக்கும் சிறந்த எடுத்துக்காட்டு. தோழர் மணமக்களை பார்த்து நீ வளர வேண்டும், நான் தேய வேண்டும் என்கிறார். தந்தை மகனை பார்த்து சொல்ல வேண்டியதும் இதுவே. ஆசிரியர் மாணவருக்கு கூற வேண்டிய ஆசியுரை இதுவே. பயிற்சி அளிப்போர் பயிற்சி பெறுவோரிடம் இப்படித்தான் கூற வேண்டும். மற்றவர் முன்னேற்றத்தில் என் பங்கு என்ன, கடமை என்ன, சரியாக புரிந்து கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன்.